ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ண ஒரு டிவி ஸ்டாண்ட் பற்றி தான் பார்க்க போகிறேன். அன்பாக்சிங் பண்ண போகிறோம். Unboxing and fitting. இது 32 இன்ச்சுக்கான டிவி ஸ்டாண்டு. மீஷோவில் ஆர்டர் பண்ண இதோட ப்ரைஸ் வந்து 1200. 1200க்கு இது ஒர்த்து தான். இப்போ பிரித்து வெளில எடுக்கிறோம். பேக்கிங்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த இதெல்லாம் வச்சு ஷீட்லாம் வச்சு பயங்கரமாக பேக் பண்ணியிருந்தாங்க. வெயிட் வந்து மேக்ஸிமம் 20 kg இருக்கும். நல்லா வெயிட்டாக தான் இருந்துச்சு. பேக்கிங் நல்லா இருந்துச்சு. டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசானில் மேக்ஸிமம் 3000 4000 வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் மீஷோவில் கம்மியாக இருந்துச்சு. 32 இன்ச்சுக்கான ஸ்டாண்ட் இது. ஸ்க்ரூ எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். நம்ம வேணும்னா ஃபிட் பண்ணிக்கலாம், வேணான்னா அன்ஸ்க்ரூ பண்ணி வேறு இடத்துல ஃபிட்டிங் போட்டுக்கலாம். பாருங்க, எடுத்து வெளில எடுத்து வைக்கிறேன் ஒன்று ஒரு ஒரு பீஸாக. இது பார்க்கவே சி ஷேப்பில் வரும். கீழே ஒரு சைடில் ஒன்று சி ஷேப்பில் வரும். அந்த ஒரு ஸ்டாண்டு வந்து நமக்கு ஃபுல்லாக வேணாலும் அந்த மாதிரி நாலு பக்கம் கவர் ஆகிற ஸ்டாண்டு இருக்குது. இது நான் வாங்கினது வந்து சி ஷேப்பில் உள்ளது. பிரித்து வெளில எடுத்து ஃபிட்டிங் போட்டு உங்களுக்கு கடைசியில் video காட்டுறேன். இதோட ஃபிட்டிங் video கடைசியில் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் ப்ளைவுட்லாம் நல்லா மைக்கா ப்ளைவுட் தான் நல்ல நல்ல குவாலிட்டியில் இருந்துச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒயிட் அண்ட் ப்ரௌனில் வரும். அடிப்பாட்டம் வந்து ஒயிட்டில் வரும், சைடில் வர்றது ப்ரௌன் கலரில் வரும். வெளில எடுத்து ஃபிட்டிங் போட போகிறோம். பாருங்கள், ஃபிட்டிங்க்கு ஸ்க்ரூ பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக ஸ்க்ரூ டைப் தான் எல்லாமே. எல்லா ஸ்டாண்டுமே ஸ்க்ரூ தான். ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஃபிட்டிங் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது வியூன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே மீஷோ டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே ஃபுல்லாக ஃபிட்டிங் போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கீழ் சைடு உள்ள பாட்டம் அடி பாட்டம் வந்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. மேலே உள்ள ரெண்டு சைடு மட்டும் ஸ்க்ரூ பண்ணணும். ஸ்க்ரூ பண்ணி வீடியோவில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஃபிட்டிங் போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ காட்டுறேன். இதான் வியூ, இதோட ஃபுல் வியூ இதான். மேலே சவுண்ட் பார், ஜெப்ரானிக்ஸ் இதோட செட்டப் எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே சவுண்ட் பார், சைடில் டெக்கரேஷன் ஐட்டம், ஐடால் எல்லாமே மீஷோவில் வாங்கினது தான். இந்த ட்ரீ எல்லாமே மீஷோவில் வாங்கினது தான். பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இது 32 இன்ச்சுக்கான ஸ்டாண்டு தான். இது நீட்டாக பார்க்க நல்லா அழகாக இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும் பார்க்க. ஐடால் ட்ரீலாம் பாருங்கள், ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ட்ரீலாம். இது மீஷோவில் வாங்கினது தான். இதான் இதோட ஃபுல் வியூ. இதோட ஸ்டாண்டு வந்து 1200க்கு ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருந்துச்சு. நம்ம ஸ்க்ரூ பண்ணிவிட்டு வேணான்னா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே 43 இன்ச்சுக்கான ஸ்டாண்ட்லாம் இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸாக இருக்கும். பாருங்கள், இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.